அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்ஷா அல்லாஹ் திருமண நிகழ்வு தொடங்கவிருக்கிறது. மணமக்கள் இரு வீட்டாரின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள தொண்டி வடக்கு தெரு முஸ்லிம் ஜமாத்தின் நிர்வாகத்தினரையும் தொண்டி தெற்கு தெரு முஸ்லிம் ஜமாத்தின் நிர்வாகத்தினரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அல்லாஹ்வுடைய உதவி தற்போது திருமண நிகழ்வு தொடங்கவிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய நமது PJ தம்பி அவர்கள் மணமக்களை வாழ்த்தி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை பிரகாரம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு சுன்னத்தான காரியத்தை நாம் நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த திருமணம் என்ற இந்த சுன்னத்தான நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இது எதற்காக இந்த திருமணத்தை இஸ்லாம் நமக்கு ஒரு வழிமுறையாக ஆக்கி இருக்கிறது என்று சொன்னால், இரண்டு நோக்கங்களுக்காகத்தான் இந்த திருமணத்தை வழிமுறையாக ஆக்கியிருக்கிறது. ஒரு நோக்கம், கணவன் மனைவியர் தங்களுக்கு மத்தியில இல்லற இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது முதலாவது நோக்கம். இரண்டாவது நோக்கம், அந்த இல்லற வாழ்வின் மூலமாக தங்களுடைய சந்ததிகளை, வழித்தோன்றல்களை பெற்றெடுக்க வேண்டும். இந்த ரெண்டு நோக்கத்திற்காகத்தான் திருமணம் இஸ்லாத்துல வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் தான். இஸ்லாத்துல சொல்லாவிட்டால் கூட இதுக்கு தான் திருமணம் செய்கிறோம் என்பது எல்லாருக்குமே தெரியும், முஸ்லீம் அல்லாதவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ரெண்டு நோக்கத்தையும் நிறைவேற்றும் வகையில நாம் இந்த திருமணத்தை அணுகுகிறோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகமான பேர் இந்த நோக்கத்தை மறந்துவிட்டு ஒரு சடங்கை போல இந்த திருமணத்தை நடத்துகிறார்கள். இந்த மாதிரி பலவிதமான நோய்களை நம்ம எதிர்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்றால், திருமணத்தை தள்ளி போடக்கூடாது.
திருமணத்தை தள்ளி போடுவதன் மூலமாக என்ன ஆகும்னு கேட்டா அந்த இளைஞர்களும் இளைஞர்களும் கெட்டு போவாங்க, தவறான செயலுக்கு தான் செல்வார்கள். அந்த உணர்வு அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதை நீங்க கட்டுப்படுத்தி 20 வயசுலேயே ஒரு ஆணுக்கு திருமணம் தேவைன்னு வந்துவிடும். நீங்க 22, 23, 24 தான் எங்க வேணாலும் போவான். என்ன மாதிரி வந்தாலும் கெட்டு போவதற்கு வாசல் திறந்து கிடக்கிறது. எப்படி கேட்டாலும் யாரும் கண்டுபிடிக்க கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு காலத்தில் வாழும் பொழுது அந்த இயற்கையான உணர்வு அவனுக்கு வரக்கூடிய நேரத்திலேயே தாமதம் இல்லாமல் நீங்கள் இல்லற வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தால், சீக்கிரமே 20, 22க்குள்ளேயே திருமணம் செய்து கொடுத்தோம் என்று சொன்னால் அதுல என்ன நன்மை ஏற்படும்? கொஞ்சம் அதிக காலத்துக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு 22ல இருந்து 40 வயசு, ஒரு 18 வருஷம் சந்தோஷமா மனைவியோட இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது இல்லை. நீங்க லேட்டாக லேட்டாக என்ன ஆகும்னு கேட்டா அவன் மனைவியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த கால அளவு ரொம்ப குறைந்து போய்விடும். அதை கவனத்தில் கொள்ளாம திருமணத்தை அநியாயத்துக்கு தள்ளி போடுகிறார்கள். பொருத்தம் இல்லாத காரணம் இந்த செட்டில் ஆகல, இன்னும் கல்யாணம் பண்றது செய்யணும், செட்டில் ஆகணும். என்ன செட்டில் ஆகிறது கையில் இருக்குதா? கல்யாணம் பண்ணி செட்டில் 25 வயசுல செட்டில் ஆகணும் உத்தரவாதம் இருக்குதா? 30,000 உத்தரவாதம் இருக்குதா? செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு 35 வயசு ஓடுறான். இன்னும் நான் செட்டில் ஆகல, இன்னும் வாழ்க்கை அது நம்ம கையில கிடையாது. நீங்க அல்லாஹ் நம்பி திருமணம் செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த பெண்ணுடைய ரிஸ்கையும் சேர்த்து உங்க கையில அல்லாஹ் தருவான். அந்த பெண்ணுக்கு உள்ள ரிஸ்க் அல்லாஹ் எழுதிட்டான்ல, கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க கையில அந்த ரிஸ்க் அல்லாஹ் தரப்போறான். இதை முதல்ல நம்பணும். மூமின் என்ன நம்பணும்? நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ரிஸ்க் அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். என்ன கிடைக்குமோ அது முடிவு செய்யப்பட்டு விட்டது, அது கிடைச்சே தீரும். அதை நம்பாட்டி அதுக்கு மேல நம்மள்ட்ட என்ன ஈமான் இருக்கு? அதை சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னா இந்த திருமணத்தை வந்து பெண்களுக்கும் ரொம்ப தள்ளி போடும். 20 சட்டம் போட்டுதான் 18க்கு முன்னாடி பண்ணக்கூடாது, அதுக்காக வேணா கடைப்பிடிப்போம். 18 தாண்டி 25, 28 வரைக்கும் பெண்ணு கல்யாணம் பண்ணாம இருந்தா, ஒரு ஆணுக்கு 25, 27 கல்யாணம் பண்ணாம இருந்தா எப்படி நியாயம்? அது அவனுடைய உணர்வுகளை நீங்கள் மனித செய்யறீங்க. அதனாலையும் என்ன செய்யறாங்கன்னா அவனுடைய இல்லற வாழ்க்கை சந்தோஷத்தானே திருமணம். சந்தோஷம் எந்த நேரத்திலும் நல்லா அனுபவிக்க இயலுமோ அந்த நேரத்துல எல்லாம் நீங்க சும்மா விட்டுட்டு எப்ப குறைந்து கொண்டு வருகிறதோ, வலிமை குன்றி வருகிறதோ, எப்ப பலவீனப்பட்டு வருகிறதோ அந்த நேரத்துல போய் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னால் அந்த திருமணத்துடைய நோக்கம் முழுமையாக இல்லை. ரெண்டுலையும் நம்ம தோல்வி அடைவோம். திருமணத்தின் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிப்பதை எடுத்துக்கொண்டாலும் நம்ம சரியான முறையில் கடைபிடிக்கிறோமா இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்பதிகளுக்கு என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, காசை கொடு, பணத்தை கொடு, அதை கொடு, எதையும் கேட்காம பரக்கத்து செய்வாயாக இறைவா, இந்த தம்பதிகளுக்கு பரக்கத்து செய்வாயாக என்பதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பரக்கத்து என்றால் கண்ணுக்கு தெரியாத, புலனுக்கு தெரியாத ஒரு மறைமுகமான பேரருள் என்று அர்த்தம். கண்ணுக்கு தெரியாது, மறைமுகமாக உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருள் என்று அர்த்தம். இந்த பரக்கத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தம்பதிகளுக்காகவும் துவா செய்வதற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவாவையே மணமக்களுக்கு சொல்லி பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.